வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு அமிர்த கலசநாதர் திருக்கோவில், சாக்கோட்டை. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 131வது தேவாரத்தலம் ஆகும். இறைவன் திருப்பெயர் அமிர்த கலசநாதர், இறைவியார் திருப்பெயர் அமிர்தவள்ளி. தலமரம் வன்னி, தீர்த்தம் நால்வேத தீர்த்தம். வழிபட்டோர் சாக்கிய நாயனார், பிரம்மா. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சாக்கிய நாயனார் வழிபட்ட தலமாதலால் சாக்கோட்டை எனப்பட்டது. உலகம் அழியும் காலத்தில் உயிர்கள் அடங்கிய கலசம் இங்கு தங்கியது என்றும் அதனால் இத்தலம் கலயநல்லூர் ஆனது என்றும் தலப்புராணம் கூறுகிறது. பிரம்மா இத்தல இறைவனை வழிபட்டுள்ளார். அம்மனின் தவத்தை மெச்சிய இறைவன் அவளுக்கு வரம் கொடுத்து திருமணம் செய்து கொண்ட தலம். அம்மன் தவம் செய்யும் காட்சியை புடைப்பு சிற்பமாக உள்ளது. விசேஷமான தட்சணாமூர்த்தி உள்ளார். லிங்கோத்பவர் பச்சை கல்லால் ஆனவர். அர்த்தநாரீஸ்வரர் தனது வலது காலை ஓய்வாக நிறுத்தியுள்ளார். அம்மன் அமிர்தவள்ளி இறைவனை நோக்கி நின்று திரும்பியுள்ள காட்சி சிறப்பு. இது ஒரு கிழக்கு நோக்கிய கோவில். முதலில் நம்மை வரவேற்பது மதிர்ச்சுவருடன் உள்ள ஒரு பெரிய நுழைவு வாயில். நுழைவு வாயில் மேற்புறம் அமர்ந்த நிலையில் சிவன், பார்வதி, அவர்களுக்கு இருபுறமும் நின்ற நிலையில் விநாயகரும் முருகரும் சுதை வடிவில் காட்சி தருகின்றனர். அதனை கடந்து உள்ளே சென்றால் மூன்று நிலை ராஜகோபுரம் உள்ளது. நுழைவு வாயிலுக்கும் மூன்று நிலை ராஜகோபுரத்திற்கும் இடையில் நந்தி மண்டபம் உள்ளது. உள்ளே கருவறையில் இறைவன் லிங்க உருவில் கிழக்கு நோக்கி அருட்காட்சி தருகிறார். கோஷ்டமூர்த்திகளான தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை ஆகியோர் காட்சி தருகின்றனர். அம்பாள் கோவில் தெற்கு நோக்கி உள்ளது. ஒரே கல்லில் புடைப்பு சிற்பமாக உள்ள சப்தமாதாக்கள் சிற்பங்கள் பார்த்து ரசிக்கத்தக்கது. நவகிரக சன்னதியும் உள்ளது. இங்குள்ள தட்சணாமூர்த்தி சிற்பம் சற்று வித்தியாசமாக காணப்படுகிறது. இத்திருமேனி வலது மேற்கையில் ருத்ராட்ச மாலையும் இடது மேற்கையில் அக்னியும் வலக்கையில் சின் முத்திரையும் இடக்கையில் சுவடியும் தலைமுடி சூரிய பிரபை போலவும் அமைப்புடையதாக விளங்குகிறது. இடது காலை மடித்து வைத்துக்கொண்டு வலது காலை முயலகன் மீது வைத்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள லிங்கோத்பவர் சிற்பம் பச்சை மரகத கல்லால் ஆனது. தபஸ்வியம்மனின் புடைப்பு சிற்பம் மிகவும் அழகானது. வலக்கால் தரையில் ஊன்றி இடக்காலை வலது தொடையில் பொருந்த மடக்கி மேல் நோக்கிய நின்ற நிலையில் வைத்து வலக்கரம் உச்சி மீது உள்ளங்கை கவித்து வைத்து இடக்கரம் வயிற்றின் கீழ் அங்கை மேல் நோக்கி வைத்து தவம் செய்கின்ற கோலத்தில் அமர்ந்துள்ளது. இத்தலத்தில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் புடைப்பு சிற்பமும் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்று. அம்மன் அமிர்தவள்ளி இறைவனை நோக்கி நின்று திரும்பியுள்ள காட்சி சிறப்பு. வேண்டியதையெல்லாம் கொடுக்கும் இறைவன். சஷ்டியப்த பூர்த்தி பிரேமரத சாந்தி மற்றும் சதாபிஷேகம் ஆகியவை செய்து கொள்ள இத்தலம் ஒரு சிறந்த தலமாக விளங்குகிறது. கும்பகோணம் தல புராணத்துடன் தொடர்புடைய இத்தலம் கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோவிலின் சப்தஸ்தான தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இக்கோயில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை பிரம்மதேவர் வழிபட்டு பேறு பெற்றார் என்பதை சுந்தரரின் பதிகம் 10வது பாடல் மூலம் அறியலாம். கும்பகோணத்தில் மகாமகத்தன்று நடைபெறும் தீர்த்தவாரிக்கு இத்தலத்தில் இருந்தும் உற்சவமூர்த்தி மகாமக குளத்திற்கு எழுந்தருள்வார். இங்குள்ள மக்கள் இக்கோயிலை கோட்டை சிவன் கோயில் என்று சொல்கின்றனர். ஒரு காலத்தில் கோயிலை சுற்றி கோட்டை இருந்ததாக சொல்லப்படுகிறது. இன்று அதன் இடிபாடுகளே மேடாக காணப்படுகின்றன. கோயிலுக்கு வெளியிலும் உள்ளுமாக இரு அகழிகள் உள்ளன. இதனால் பண்டைய நாளில் இது சோழ மன்னர்களின் முக்கிய இடமாக இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. லிங்கோத்பவர் பச்சை கல்லால் ஆனவர். இதன் பாதத்தில் திருமால் மகுடமணிந்த வராகமாகவும், மேலே அன்னமும் பக்கத்தில் திருமாலும் பிரம்மனும் வணங்கி நிற்கின்றார். காஞ்சிபுரம் அருகே மார்கழி மாதம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் சாக்கிய நாயனார். இவர் சிவனிடமும் அவரது அடியார்களிடமும் மிகவும் அன்பு கொண்டிருந்தார். பிறவி பெருங்கடலை கடக்க சிவநெறியே உயர்ந்தது என்பதை உணர்ந்தார். சாக்கிய கோலத்தில் இருந்தாலும் எப்போதும் மனதில் சிவ சிந்தனையுடன் யாரும் அறியாமல் சிவபூஜையும் செய்து வந்தார். எப்போதும் சிவபூஜை முடிந்த பின்பு தான் சாப்பிடும் வழக்கம் கொண்டிருந்தார் இவர். ஒரு நாள் வெளியே சென்றபோது வழியில் ஒரு சிவலிங்கம் வழிபாடு ஏதும் இன்றி இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினார். லிங்கத்தை நீராட்டி மலர் போட்டு பூஜை செய்ய ஆசைப்பட்ட அவருக்கு அந்த இடத்தில் பூஜைக்குரிய பொருட்கள் ஏதும் கிடைக்கவில்லை. இவரது நல்ல மனம் மட்டுமே இருந்தது.
சிவனின் மீது கொண்ட அன்பால் அருகே கிடந்த சிறு கல்லை எடுத்து நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து லிங்கத்தின் மீது போட்டார். இவரது அன்பால் கட்டுப்பட்ட இறைவன் அவர் வீசி எறிந்த கல்லை மலராக ஏற்றுக்கொண்டார். இதேபோல் தினமும் லிங்கத்தின் மீது கல்லெறிந்து வழிபாடு செய்து அதன் பின்பு உணவருந்தி வந்தார். இவர் சாக்கிய கோலத்தில் இருந்ததால் பார்ப்பவர்களுக்கு இவர் சிவன் மீது கோபத்தில் கல் எறிகிறார் என்று நினைத்தார்கள். ஆனால் இறைவன் ஒருவருக்குத்தான் இவர் உண்மையான பக்தியால் இவ்வாறு செய்கிறார் என்பது புரியும். இந்நிலையில் ஒரு நாள் சாக்கிய நாயனார் சிவ சிந்தனையிலேயே மூழ்கியிருந்ததால் சிவபூஜை செய்யாமல் சாப்பிட அமர்ந்தார். திடீரென நினைவு வந்ததும் தான் எவ்வளவு பெரிய சிவதோகம் செய்துவிட்டோம் என வருந்தி ஓடிச் சென்று கல் எறிந்து சிவபூஜை செய்தார். சிவபக்தியுடன் இவர் எறிந்த கல் கைலையில் பார்வதியுடன் அமர்ந்திருந்த சிவனின் பாதத்தில் பொன் மலராக விழுந்தது. மகிழ்ந்த இறைவன் பார்வதியுடன் இவருக்கு காட்சி கொடுத்து நாயன்மார்களின் ஒருவனாக்கினார். சாக்கிய நாயனார் வழிபட்ட தலமாதலால் சாக்கோட்டை எனப்பட்டது. மகா சிவராத்திரி, மாசி மகம், மார்கழி திருவாதிரை போன்ற நாட்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. அருள்மிகு அமிர்த கலசநாதர் திருக்கோவில், சாக்கோட்டை. கும்பகோணம் நீடாமங்கலம் சாலையில் கும்பகோணத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் சாக்கோட்டை என்ற இடத்தில் இத்தலம் இருக்கிறது. சாலை ஓரத்திலேயே கோவில் உள்ளது. ஊர் மக்கள் இத்தலத்தை கோட்டை சிவன் கோயில் என்று அழைக்கிறார்கள்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.